நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நிறைய நேரம் நம்ம நினைக்கிறோம், நம்ம சத்துருக்கள் நமக்கு மேல இருக்கிறாங்க, நம்ம அவங்களால தான் நம்ம ஆசீர்வதிக்கப்படுறோம், அவங்க நல்லா இருக்காங்க, ஆனா எனக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு அப்ப நம்ம நிறைய நேரம் புலம்புறோம். ஒண்ணு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு எதிரியா இருக்கிறவனுடைய ஆசீர்வாதம் உங்க கையில தான் இருக்குது. அவன் நல்லா இருக்கணும்னா அது உங்களால மட்டும்தான் முடியும். ஒரு வேத பகுதி நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். 1 சாமுவேல் புஸ்தகம் 16வது அதிகாரம் 23வது வசனத்துடைய கடைசி பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அதனாலே பொல்லாத ஆவி அவனை விட்டு நீங்க சவுல் ஆறுதல் அடைந்து சொஸ்தமாவான். யாரால? இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது அவர் வீணை எடுத்து வாசிக்கும் பொழுது, தன்னுடைய இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்து வாசிக்கும் பொழுது, சவுலுக்குள்ள இருக்கக்கூடிய பிசாசுடைய பொல்லாத ஆவி, அந்த பிசாசின் ஆவி சவுலை விட்டு நீங்கி சவுல் என்ன ஆகுறானா, ஆறுதல் அடைகிறானாம், சுகம் அடைகிறானாம். யார் இந்த சவுல்? இந்த தாவீதை துரத்தி கொண்டிருந்தவன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, யார் இந்த சவுல்? இந்த தாவீதை எப்படியாயிலும் கொன்றுவிட வேண்டும் என்று திட்டம் வகுத்தவன். யார் இந்த சவுல்? தாவீதுக்கு விரோதமான எல்லா ஆலோசனைகளையும் செய்து கொண்டு வந்தவன். அவனுடைய சுகமும் அவனுடைய பலனும் யார் கையில இருந்துச்சு? இந்த தாவீதோட கையில இருந்துச்சு. நான் ஒன்று உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், நீங்க போகிற கம்பெனிக்கு ஆசீர்வாதம் நீங்க தான். உங்க மேனேஜர் உங்களுக்கு விரோதமா இருக்கலாம், ஆசீர்வாதத்தை கொண்டு வர்றது நீங்க தான். உங்க வீட்டுக்கு நீங்க எதிரி மாதிரி இருக்கலாம், ஆனா உங்க குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் நீங்க தான். உங்களுடைய ஆபீஸ்க்கு உங்களை எல்லாரும் எதிரி மாதிரி பார்க்கலாம், ஆனா நீங்க முட்டி போட்டு ஜெபிக்கிறது தான் உங்க ஆபீஸ்ல தேவன் செய்வார். எவ்வளவு ஆச்சரியமான காரியம் பாருங்க. உங்க சத்ருவை ஆசீர்வதிக்கிறதுக்கு உங்க வாயினால நீங்க சொல்லுகிற வார்த்தைகளை மட்டும்தான் தேவன் கேட்டு அவர் அற்புதத்தை செய்வார். அவருடைய ஆசீர்வாதம் உங்க கையில இருக்குது, அவங்களுடைய எதிர்காலம் உங்க கையில இருக்குது. பயப்படாதீங்க. சத்ரு எனக்கு முன்னாடி மேல எழும்புறானே, அவன் எல்லாவற்றிலும் அப்படி இருக்கிறான் இப்படி இருக்கிறானே என்று இல்லை இல்லை, அவனுடைய பிடிமானத்தை கர்த்தர் உங்க கையில கொடுத்திருக்கிறார். நீங்க சொல்லதான் தேவன் அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நீங்க சொல்ற காரியத்தை தான் தேவன் உங்க சத்ருவோட கையில கொடுப்பார். ஒரு நாள் சத்ருவை பார்த்து பயப்படாதீங்க. அவனை பார்த்து நீங்க சொல்ல வேண்டியது, உன்னுடைய எதிர்காலம் என் கையில இருக்குது, உன்னுடைய ஆசீர்வாதம் என் கையில இருக்குது. நீ நினைக்கிற நான் என்ன ஏதாவது செஞ்சிடலான்னு, இல்ல இல்ல, தேவன் விட மாட்டார், உன்னை என் கையில கொடுத்திருக்காருன்னு சந்தோஷமா சொல்லுங்க. எந்த சத்ரு உங்களை சேதப்படுத்த முடியாது, எந்த சத்ரு உங்களை அழிக்க முடியாது, எந்த சத்ரு உங்களுக்கு விரோதமான காரியங்களை ஆலோசனை பண்ணி செய்யவே முடியாது. காரணம், உங்களோடு இருக்கிறவர் பெரியவர். உலகத்தில் இருக்கிற அவனுக்குள்ள இருக்கிறவனை காட்டிலும் உங்களுக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். தைரியமா சொல்லுங்க. நீங்க சொல்றதுதான் சத்துருடைய வாழ்க்கையில் நடக்குமே தவிர அவன் செய்வதல்ல உங்க வாழ்க்கையில் நடப்பது. தேவன் உங்களுக்கு என்ன செய்ய சித்தமா இருக்கிறாரோ அதை செய்வாராக. இன்றைக்கு சத்துருவை மேற்கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வாராக. இதனால் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளா இருப்பதாக. God bless you.